Gobichettipalayam அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணை நீர் விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகளுக்காகவும் வாழ்வாதாரமாகவும் கொண்டு கொங்கர்பாளையம் பகுதியில் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களும் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகளும் உள்ளது. இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் சிலர் தங்களின் விவசாய நிலங்களில் பாசன நீர் தேவைக்காக குண்டேரிப்பள்ளம் அணைக்கு அருகாமையில் உள்ள நிலத்திலிருந்து ஆழ்குழாய் கிணறு மூலம் அதிக அளவில் தண்ணீரை எடுத்துச் செல்ல அனுமதி வேண்டியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிபந்தனைகளின் அடிப்படையில் விவசாயத்திற்கு தண்ணீர் எடுத்துச் செல்ல வருவாய்த்துறை உத்தரவினை வழங்கியதை அடுத்து குண்டேரிப்பள்ளம் அணையின் அருகே உள்ள நிலத்திலிருந்து தனியார் நிலத்திற்கு தண்ணீரை எடுத்துச் செல்வதற்கு குழாய் பதிக்கும் பணிகள் துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அணையிலிருந்து தனியார் நிலங்களுக்கு தண்ணீரை எடுத்துச் சென்றால் தங்களின் குடிநீர் ஆதாரமும் நிலத்தடி நீர்மட்டமும் பாதிப்புக்குள்ளாகி அப்பகுதியை வறட்சியை சந்திக்கும் சூழல் உருவாகும் என கொங்கர்பாளையம் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தனியார் விவசாய நிலத்திற்கு தண்ணீர் எடுத்துச் செல்வதற்காக குழாய் பதிக்கும் பணியை நிறுத்தக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக குழாய் பதிக்கும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட வட்டாட்சியர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் தனியார் நிலங்களைச் சேர்ந்த உரிமையாளர்கள் தங்கள் நிலங்களுக்கு தண்ணீர் எடுத்துச் செல்வதற்கு கிராம மக்களால் ஏற்படும் தடைகளை நீக்கி தண்ணீர் எடுத்துச் செல்ல உத்தரவிட வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தற்போது தண்ணீர் எடுத்துச் செல்ல எந்த தடையும் இல்லை என்றும் அந்த உத்தரவினை காவல்துறையினர் பாதுகாப்போடு நிறைவேற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்றுள்ளதால் அந்த உத்தரவை நிறைவேற்ற காவல்துறை கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில் கொங்கர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோபி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒன்று திரண்டு தனியார் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் எடுத்துச் செல்வதற்காக வருவாய்த்துறை விதித்துள்ள நிபந்தனைகளை மீறாமல் குழாய்களை அமைத்து எடுத்துச் செல்ல வட்டாட்சியர் உத்தரவிட வேண்டும் என்று ஏற்கனவே பதிக்கப்பட்டுள்ள குழாய்கள் விதிமுறைகள் மீறாமல் பதிக்கப்பட்டுள்ளன என ஆய்வு மேற்கொண்ட பிறகு நீதிமன்ற உத்தரவின்படி குழாய் பதிக்கும் பணிகளை துவங்க வேண்டும் என இதுவரை யாரும் கிராமத்திற்கு திரும்பிச் செல்ல மாட்டோம் என்றும் நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் கோபி வட்டாட்சியர் அலுவலக வாயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
உரிமையத்தை நாங்க கேட்கிற தண்ணி பிரச்சனை. நான் எல்லாம் புரடையில கொண்டு வந்து தண்ணி இத்தனை ஆயிரத்துல சீரழிஞ்சிருக்கிறேன். நாங்களுக்கு நாங்கள் இனிமேல் வார குழந்தைகளுக்கு எங்களை காப்பாத்துங்க ஐயா, என்னை காப்பாத்து. கூத்துட்டு வந்ததுமே எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி பொம்பளை போலீஸ் பிடிச்சி பிடிச்சி எல்லாம் ஏற்றிட்டாங்க. பொம்பளை மேடம் எல்லாத்தையும் ஏற்றுனாங்கப்பா. நான் தப்பிச்சு ஒடியாந்துட்டேன்.
இத்தனை சித்திரவாதி பண்றீங்களே, நாங்க என்னப்பா பண்றது? இப்படி சீரழிக்கிறாங்க சாமி. இன்னைக்கு நாலு வருஷமா நடக்காச்சு கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கிறேன். அப்பவுமே முடிவு தெரியாதான் உங்களால ரெண்டு மணி போடுங்க, உங்களுக்கு ரெண்டு மணி போடுங்க நீங்க அப்படின்னு சொல்லி சாமி. ஒரு குட்டு தண்ணி ஏழு ஊருக்கு பாசம் தண்ணி குடி தண்ணி வருது. பாசாரத்துக்கு தண்ணி விடு விடுன்னு சொல்லி ஒவ்வொரு கோயிலுக்கு மாத்திரம் போட்டு அத்தனை போட்டு நேரம் வாங்கல சாமி. மிருகமெல்லாம் ஊருக்குள்ள வருமே, குழந்தைகளும் பள்ளிக்கூடம் போனா நாங்கள் என்ன சாமி பண்றது? இத்தனை கஷ்டப்படுத்துறாங்களே சாமி. நீங்க ஒண்ணும் கேட்க மாட்டீங்களா? இந்த அதிகாரிகள் கேட்க மாட்டீங்களா? எங்களை மக்கள் ஏப்பா இப்படி சீரழிவு பண்றீங்க?
இன்னைக்கே நேற்று நாலு வருஷமா சீராயிரம் கூடவே மாட்டேங்குது. கோழி கொடு அல்ல அவதிப்பட்டு மக்களை தப்பிச்சு இப்போ பொம்பளை போச்சு விட்டு நாலு புள்ளிகள் காத்திட்டாங்க. பொம்பளை பத்து புள்ளிகள் காரம் பொம்பளைங்க இழுத்து இழுத்துட்டு போயிட்டாங்க சாமி. நாங்கள் அதை தப்பிச்சா சரி, பொம்பளை தப்பிச்சு தான் வந்தோம். வர மாட்டேன். அவங்கள எங்கே காத்துறாங்களோ தெரியல. அது பொம்பளை போச்சு இப்படி கன்றாவி இப்படியே பண்ணாங்க. என்ன ஊருக்குள்ள இப்படியே அனுமதி இப்படி பண்ணலாமா? அதிகாரி கேட்க மாட்டீங்களா? மேலாட்சியில் கேட்க மாட்டீங்களா? ஏன் ஏழை மக்கள் கேட்க மாட்டீங்களா? எங்களுக்கு இப்படி பண்ணலாமா? ஏன் ஊரு பக்கம் வேணுமா? ஏதாச்சும் வாரிக்கண்ணா, ஏதாச்சும் மக்கள்கிட்ட வாரிக்கண்ணா, இதை தட்டி கேட்க மாட்டீங்களா? மக்கள்.